அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. பதிவு திருமணம் செய்வதை இஸ்லாம் ஏற்கிறதா? இந்த சந்தேகத்திற்கான தெளிவை இன்ஷா அல்லாஹ் இந்த ஆடியோவில் அறிந்து கொள்வோம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒவ்வொருவரும் தாங்கள் பின்பற்றக்கூடிய மதத்தின் அடிப்படையில் தங்களுடைய திருமணங்களை நடத்துகின்றனர். அந்த வகையில் முஸ்லிம்கள் பள்ளிவாசலில் பதிவு செய்யப்படக்கூடிய புத்தகத்தில் தங்களுடைய திருமணத்தை பதிவு செய்வதன் மூலமாக அடையாளப்படுத்திக் கொள்கின்றனர். இதற்கு மத்தியில் ரெஜிஸ்டர் மேரேஜ் என்று சொல்லக்கூடிய பதிவு திருமணம் செய்வதை இஸ்லாம் ஏற்கிறதா, முஸ்லிம் ஜமாத்தார்கள் அங்கீகரிப்பார்களா என்பதே இந்த கேள்வியின் நோக்கம். அன்பானவர்களே, தெளிவாக சொல்வதாக இருந்தால் இஸ்லாமியர்கள் தற்பொழுது நடைமுறைப்படுத்தக்கூடிய தஃப்தர் எனப்படும் திருமண பதிவேட்டில் தங்களுடைய திருமணத்தை பதிவு செய்கிறார்களே, இது இஸ்லாமிய நடைமுறை அல்ல. இவ்வாறு செய்ய வேண்டும் என்று அல்லாஹுவோ அவனுடைய தூதரோ வழிகாட்டவில்லை. மாறாக இவ்வாறு செய்வதை தடுக்கவும் இல்லை. பாதுகாப்பு அம்சம் என்ற அடிப்படையில் இதை பதிவு செய்து வைத்துக் கொள்கின்றனர். இப்படி இருக்க ரெஜிஸ்டர் மேரேஜ் செய்வது பற்றி மார்க்கத்தின் வழிகாட்டுதல் என்னவாக இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, இஸ்லாம் திருமணத்திற்கென்று சில ஒழுக்கங்களையும் விதிமுறைகளையும் சொல்லித் தருகிறது. ஒரு பெண் தனக்கு விருப்பமான ஒருவரை தானாகவே திருமணம் செய்து கொள்ள முடியாது. தன் தரப்பிலிருந்து ஒரு பொறுப்பாளரை, தன் தந்தையையோ உடன் பிறந்த சகோதரர்களையோ தந்தையின் சகோதரர்களையோ தாயின் சகோதரர்களையோ யாரும் இல்லாத நிலையில் ஊர் ஜமாத் பெரியவர்களையோ தனக்கு பொறுப்பாளராக, அதாவது வலியாக அமைத்து கொள்வதன் மூலமாகவே அந்த பெண் திருமணம் செய்து கொள்ள முடியும். இதை பல பாதுகாப்பு அம்சங்களை உள்வைத்து இஸ்லாம் வழிகாட்டி இருக்கிறது. அப்படி இருக்க யாருடைய சம்மதமோ யாருடைய வழிகாட்டுதலோ எங்களுக்கு தேவையில்லை, நாங்களாகவே திருமணம் செய்து கொள்வோம் என்று யாருக்கும் தெரியாமல் செய்யக்கூடிய பதிவு திருமணத்தை இஸ்லாம் ஒருபோதும் ஏற்காது. மாறாக இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிகாட்டுதலின் அடிப்படையில் மணமகன் தரப்பில் ஒரு சாட்சி, மணமகள் தரப்பில் ஒரு சாட்சி, மணமகள் தரப்பில் ஒரு பொறுப்பாளர் எனப்படும் வலி, மணமகன் மணமகளுக்காக மஹர் எனப்படும் திருமணத் தொகையை வழங்குதல் ஆகிய இஸ்லாம் வழிகாட்டக்கூடிய நடைமுறைகளை பின்பற்றி ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ திருமணம் செய்து கொள்ள விரும்பினால், அது பள்ளிவாசலில் நடைபெறக்கூடிய திருமணமாக இருந்தாலும் சரி, ரெஜிஸ்டர் ஆபீஸில் நடைபெறக்கூடிய திருமணமாக இருந்தாலும் சரி, அதை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளும். அடிப்படை என்னவென்றால் இஸ்லாமிய ஒழுக்கங்கள் பின்பற்றப்படுகிறதா அல்லது மீறப்படுகிறதா என்பதே அளவுகோல். எனவே எந்த திருமணம் செல்லும் எந்த திருமணம் செல்லாது என்ற கேள்விக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய பதில், இஸ்லாமிய ஒழுக்கங்களை பின்பற்றி நடத்தப்படும் திருமணங்கள் செல்லுபடியாகும், இஸ்லாமிய ஒழுக்கங்களை மறுக்கக்கூடிய திருமணம் செல்லுபடி ஆகாது என்பதே இதற்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.